வணக்கங்க. இன்னைக்கு என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, டிவி பார்த்துட்டே இருக்கும்போது சடனாக நின்று போச்சு அப்படின்ட்டு கஸ்டமர் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் போய் செக் பண்ணி பார்த்தோம். அங்கே ஒரு six model old I L M sheet போட்டிருந்தது. சரி, சப்ளை வருதான்னு செக் பண்ணி பார்த்தா சப்ளை எதுவுமே வரல. சரி, கழட்டி பார்ப்போம், ஒயர் ஏதாவது உள்ள டேமேஜ் ஆயிருக்கும், இல்லை சாக்கெட் ஏதாவது மெல்ட் ஆயிருக்கும், சுவிட்ச் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்கும்னு பார்த்தா அங்கே எந்த ப்ராப்ளமே நம்ம நினச்ச மாதிரி இல்லைங்க. சரி, ஒயரை பிடிச்சி இழுத்து பார்ப்போம் அப்படி இழுத்து பார்த்தா ஒயர் சடனாக கையில் வந்துருச்சு. என்னடா இது அப்படின்னு பார்த்தா ஒயர் வந்து நடுவில் மெல்ட் ஆகி கருகி போய் இருந்திருக்கு. சரி, ஸ்ப்ரிங்கை உள்ளே விட்டு பார்ப்போம் எவ்வளோ தூரம் தான் உள்ளே போகுது அப்படின்ட்டு உள்ளே விட்டா ஸ்ப்ரிங்குமே வந்து ஒரு ஒரு மீட்டர் அளவுக்கு தான் போகுது. அதுக்கப்புறம் போக மாட்டேங்குது, போய் ஜாமாயி நின்ன மாதிரி நிற்கிது. என்னடா இது வம்பா போச்சு அப்படின்ட்டு ஸ்ப்ரிங்கை இழுத்து அளந்து பார்த்தா அது ஒரு ஒரு மீட்டர் அளவுக்கு போயிருக்கு. சரி, இன்னொரு ஒயரை பிடிச்சி இழுத்து பார்ப்போம் அப்படி இழுத்து பார்த்தா அதுவுமே கையோட வந்துருச்சுங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா உள்ள ரெண்டு ஒயருமே ஷார்ட் ஆகி வந்து மெல்ட் ஆகி கட் ஆகி கிடந்திருக்கு. அதனால தான் சப்ளை வராமல் இருந்திருக்கு. என்னடா இது ஸ்ப்ரிங்கும் போக மாட்டேங்குது அப்படின்ட்டு சரி அவுட்டரில் தான் லைன் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா மேலே சப்ளை எதுவுமே கிடைக்கல. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் ஹோல்டர் போட்டு ஒரு குண்டு பல்ப் போட்டிருந்தது. அதில் குண்டு பல்பு எரியில ஃபியூஸ் போயிருந்தது. சரி, அதை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து லைன் இழுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த கீழே உள்ள பாக்ஸுக்கான ஒயர் வந்து இந்த ஆங்கிள் ஹோல்டர்லேருந்து தான் போகுது. ஆக்சுவலாக ரெண்டு மூணு பெண்டு போட்டு போயிருக்கு. அதனால என்னமோ வராமல் இருக்குமான்னு பார்த்தா கட் பண்ணி கட் பண்ணி பார்க்க பார்க்க உள்ள ஃபுல்லாக மண்ணாக இருந்ததுங்க. இந்த மண்ணு வரத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தா நம்ம எறும்பு பைய போல தாங்க. இந்த எறும்புக்கு வேற வேலையே கிடையாது. எப்போ பாரு எலக்ட்ரிக்கல் பைப்பாக பார்த்து மண்ணு சேர்த்து வைக்குது. இதனால நம்மளுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பைப்பில் தண்ணியை உள்ள விட்டேன். தண்ணியை உள்ள விட்டா கொஞ்சம் மண் இலகுவாயிடும், கொஞ்சம் ஈஸியாக ஸ்ப்ரிங்கை உள்ள விட்டு ஒயரை இழுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கூட அசைவே இல்லைங்க. அந்த மண் அப்படியே தான் இருக்குது. தண்ணி விட விட ஏற்றுட்டு தான் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே தண்ணி விட்டுருக்கோம், கொஞ்சம் கீழே உடச்சி பார்த்தா மண் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு பைப்பு ஃபுல்லாகவே மண் தான் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா கீழேயுமே நம்மளுக்கு ஒரு மீட்டர் தான் போயிருக்கு, மேலே கொஞ்சம் கூட நவரவே இல்லை. வேறு வழியே இல்லைங்க, வெளியில தாங்க பைப்பு போடணும் அப்படின்ட்டு குரங்கு மாதிரி தாவி தாவி தாங்க போடுறேன். நீங்களே பாருங்கள். ஆக்சுவலாக அந்த ஸ்லாப் அதுக்கு மேலே ரூஃப் உட்காந்துருக்க கூட முடியலை, அந்த அளவுக்கு கொஞ்சம் இடுக்கலான இடம் தான் இது. ஒரு வழியாக பைப்பையும் போட்டுட்டு ஸ்ப்ரிங்கை உள்ள விட்டு ஒயரிங் இழுத்துட்டாங்க. ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஒயரிங்கை நான் பண்ணேன். சின்ன வேலை தான், பார்க்கறதுக்கு சின்ன வேலை மாதிரி தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டாச்சு. கஷ்டப்பட்டாலும் ஒயரிங் எப்படியா இருந்தாலும் பண்ணி தானே ஆகணும் அப்படின்ட்டு நான் லைவ் நியூட்ரல் மட்டும் தான் இழுத்தேன். டிவி பாயிண்ட்ன்றதுனால இந்த இடத்துக்கு நம்மளுக்கு நியூட்ரல் தேவை கிடையாது. ஒன்லி டிவி பர்பஸ் மட்டும் தான் இந்த இடத்துல நம்மளுக்கு யூஸ் பண்ண போறாங்கன்ற காரணத்தினால ஸோ நம்ம லைவ் நியூட்ரல் மட்டும் தான் இழுத்தோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம இந்த மாதிரி டிவிக்கு ஒரு பாயிண்ட் இழுத்தோம், அதில் ஏன் எர்த்து இழுக்கல அப்படின்னு கேட்டாங்க. டிவியை சுற்றி நம்மளுக்கு பிளாஸ்டிக் மெட்டீரியல்ன்றதுனால நம்மளுக்கு எர்த்து தேவையில்ல. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது கருத்து தெரிவிக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் வீடியோவில் பார்க்கலாம். வரேங்க.